G Tamil, இது உண்மையின் குரல்.
G Tamil செய்திகள் வாசிப்பது கீதா. அரசு இடத்தில் வீடு கட்டி அரசுக்கே வாடகை விடும் அவல நிலை. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் வசிப்பவர் தமிழ்ச்செல்வி அசோகன். இவர் மாவட்ட திமுக அவை தலைவராக பணியாற்றி வந்தார். இவருடைய மனைவி சோளிங்கர் நகரமன்ற தலைவராக உள்ளார். இவர்கள் எட்டு ஒன்று இரண்டாயிரம் ஆண்டு சோளிங்கர் ஒன்றியத்துக்குட்பட்ட பாண்டியநல்லூர் பஞ்சாயத்தை சார்ந்த பானாவரம் கூட்ரோட்டில் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலம் சர்வே எண் நூத்தி ஐம்பத்தி எட்டு ஏ ஐயாயிரம் சதுரடி உள்ள இடத்தை வளைத்து போட்டு அந்த இடத்தில் வீடு கட்டி சோளிங்கர் கூட்டுறவு நகர வங்கிக்கு வாடகை மாதம் ஐயாயிரம் விட்டு பெற்று வந்துள்ளார். மேலும் நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் பெயரில் சோளிங்கர் கொண்டபாளையம் தட்கான்குளம் அருகே பாட்டை புறம்போக்கு மற்றும் நீர்வரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தின் கீழ் இரண்டு சர்வே எண் கால்வாய் புறம்போக்கை ஆக்கிரமிப்பு செய்து முப்பது அறைகள் கொண்ட மூன்று மாடி சொகுசு விடுதி கட்டிடம் கட்டி வருகிறார்கள். இந்த கட்டிடத்தை இடிக்கச் சொல்லி உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் உத்தரவிட்டும் இதுவரை இடிக்கவில்லை. மேலும் அரசு புறம்போக்கு இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதில் வீடு கட்டி அரசுக்கே வாடகை விடும் அவல நிலை சோளிங்கரில் பொதுமக்களிடம் அரசியல்வாதிகளும் ஏளனம் பேசி வருகிறார்கள். இவர்கள் மீது ஏன் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் நடவடிக்கை எடுக்கவில்லை? இவருடைய தவறுகளை ஊடகம் நாளிதழ் வெளியிட்டும் இதுவரையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது ஏன் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சி ஆறாவது வார்டு நகரமன்ற உறுப்பினராக உள்ளேன். இன்று நடந்த சோளிங்கர் வட்டத்தினுடைய ஜமாபந்தியில் சோளிங்கர் நகரமன்ற தலைவர் திருமதி ஆ தமிழ்ச்செல்வி அசோகன் அவர்கள் சோளிங்கர் வட்டம் பாண்டியநல்லூர் ஊராட்சி பானாவரம் ரோடில் உள்ள சர்வே நூத்தி ஐம்பத்தி எட்டு ஏ கல்லாங்குத்து புறம்போக்கு என்ற அரசு புறம்போக்கில் மாடி வீடு கட்டி கடந்த பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரம் ஆண்டு முதல் இன்று வரை அரசு அரசுக்கு அரசினுடைய புறம்போக்கை வளைத்து மாடி வீடு கட்டி அரசுக்கே சோளிங்கர் கூட்டுறவு அர்பன் வங்கிக்கு வாடகை விட்டுள்ளார். சுமார் ஐந்தாயிரம் ரூபாய் வாடகை பெற்றுக்கொண்டு சுமார் இருபத்தைந்து வருட காலமாக பணம் பெற்றுக்கொண்டு அரசு அரசனுடைய நிலத்தையே வீடு கட்டி அரசுக்கே வாடகை விட்டுள்ளார். ஏற்கனவே சோளிங்கர் கொண்டபாளையம் அன்னதான சத்திரம் சர்வே எண் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பார் ரெண்டு ஏ சாலை புறம்போக்கில் இரண்டடுக்கு சொகுசு விடுதி கட்டி அதில் முறைகேடான இணைப்பும் பெற்றுள்ளார். அதற்கு அதற்கு உண்டு அதற்கு வந்து நாங்கள் சென்னை ஹைகோர்ட்டில் சென்று தடையாணை பெற்றோம். தடையாணை பெற்றவுடன் இடித்து பன்னெண்டு வாரத்துக்குள் இடித்து தள்ள உத்தரவிட்டுள்ளார்கள். அதையும் மீறி அவர் வந்து மேல்முறையீடுக்காக சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் செல்கின்றார். உச்சநீதிமன்றமும் ஐயா அந்த மனு மீது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்று வரை அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சோளிங்கர் நகரமன்ற ஆணையர்கள் கேட்டால் உங்களால் முடிந்ததை பார்த்துக்கொள் என்கிறார்.